IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் நிறைய படங்கள் வந்து பார்த்துருப்போம். அந்த படங்களில் இந்த கேரக்டரை இந்த ஹீரோவாக நம்ம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்ம பேசாமல் இப்படி இருந்தால் நான் நடந்திருந்தா சம்பவமே வேற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மள நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தோணும். அப்படி மக்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த படங்கள்லாம் அவங்களுடைய மைண்டில் இருக்கே அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க.
விக்ரம் படம்.
பாஷா படம், அன்னையோர் ஆலயம்,
கில்லி.
கிளி அருந்ததி, படையப்பா, எந்திரன்.
கிளி, படையப்பா,
நான் இது வரைக்கும் சினிமாவில் நிறைய படம் பார்த்துருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு படம் பார்க்குறப்போ அந்த ஹீரோவுக்கு பதிலாக நம்ம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக.
என்ன படம்?
விக்ரம் படம்.
விக்ரம் படமா? எது? கமலஹாசன் இப்போ வந்ததா புதுசா?
கமலஹாசன் கமலஹாசன் புது படம்.
என்ன காரணம்?
அந்த படம் நல்லாயிருக்கும். அவர் கேரக்டரில் கொஞ்சம் நடித்தா கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும்.
எது எந்த காரணத்தினால அந்த கேரக்டர் நீங்கள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்?
ஃபைட் சீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா த்ரில்லாக இருக்கும் அந்த படம் பார்க்குறதுக்கு. அதுக்காக நல்லாயிருக்கும்.
அந்த படத்தில் எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்? அது
லாஸ்ட்டாக அந்த பாட்டு சீன் ஒன்று பாடுவார் பாரு, அது நல்லாயிருக்கும். அப்புறம் த்ரில்லாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணுறதுலாம் அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் அது படத்தில் தான் வரும். ஆனால் நிஜ வாழ்க்கையில்
இல்லை, உங்களுக்கு எதனா ஒரு படம் பார்க்குறப்ப அந்த ஹீரோவுக்கு பதிலாக நம்ம இருந்திருக்கலாம் யோசிக்கிறீங்களா?
அப்படி எதுவும் ஐடியா இல்லை. ஏன்னா நம்ம பார்க்குறதே ரசிக்கிறதுக்காக தான் போகிறோம். அவங்க அவ்வளோ பார்க்கறது.
எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து இது பாஷா படம் பிடிக்கும், ரஜினி. இது
அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டராக என்னைக்காவது அந்த மாதிரி இருக்கிற பார்த்துருக்கீங்களா?
ஒரு கேங்ஸ்டராக இருந்தானாக்கா நான் கூட பின்னாடி இருந்தால் கூட எனக்கு நல்லா இருந்திருக்கும் போல்னு நினைக்கிறேன். நான் ரஜினி ரசிகர் நான், அதனால்
ஓ, அதனால இப்போ சூப்பர் ஸ்டார் எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு பார்க்குறப்ப?
ரொம்ப பிடிக்கும்.
எப்போ எந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சு?
அன்னையோர் ஆலயம் படத்துலேருந்து பிடிக்கும் எனக்கு.
ஓகே ஓகே, அவரை ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
எந்த ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த தலைவரோட ஸ்டைல் சூப்பராக இருக்குது அப்படின்னு ரசிச்சிருக்கீங்க?
அவர் எல்லாமே ஸ்டைல் தானே, நடந்து வந்தாலே ஸ்டைல் தான்.
ஓ, அதனால அது அப்போ எப்போவுமே எந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும் அவர் ரஜினிகாந்த்?
டைலாக்கு நிறைய இருக்குது, அதில் எல்லா டைலாக்குமே எனக்கு பிடிக்கும். எனக்கு
எது பர்டிகுலராக எதனா ஒன்று சொல்லணும்னா?
பர்டிகுலராக இருந்தால் படையப்பா டைலாக் பிடிக்கும்.
ஓகே ஓகே, சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு நீ இது வரைக்கும் நிறைய படம் பார்த்துருக்கீங்களே, நிறைய படம் பார்த்துக்கிறீங்களே, ஏதாவது ஒரு படம் பார்க்குறப்ப இந்த ஹீரோவுக்கு பதிலாக நம்ம இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஹீரோ இல்லை ஹீரோயின், அது கில்லி.
ஹீரோயினா எந்த எதனா ஒரு ஹீரோயினா
கில்லி கில்லி இல்லை த்ரிஷா.
கில்லியில் த்ரிஷா கேரக்டராக நம்ம இருந்திருந்தா என்ன காரணம்? ஏன்
எனக்கு வந்து அந்த மூவி ரொம்ப பிடிக்கும், அதனால.
விஜய் ஃபேனா நீங்கள்?
ஆமாம், ஆல்வேஸ்.
ஓகே ஓகே. இப்போ த்ரிஷா அவங்க அந்த கேரக்டர் பர்டிகுலராக வந்து நான் அந்த படத்தில் இருந்திருந்தா எந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சிருக்கீங்க?
புரியல.
ஓ, த்ரிஷா வந்துட்டு த்ரிஷா கேரக்டராக நம்ம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆ,
என்ன காரணம்? எதனா ஒரு ரீசன் இருக்கும்ல.
எல்லாமே நல்லாயிருக்கும், அதில் இருந்தாலே நல்லாயிருக்கும்.
ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்துட்டு நிறைய வரும்ன்றதுனாலயா?
ஆமாம்.
எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
கில்லி இல்லையா? நார்மலாக இல்லை, கில்லி இல்லையா?
கில்லியில்.
கில்லியில் வந்து எல்லாமே பிடிக்கும்.
ஓகே, அந்த படத்தில் வர ஏதாவது பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களா?
இல்லை இல்லை
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து கில்லி ரீ ரிலீஸ் ஆச்சே, பார்த்தீங்களா அந்த படம்?
இல்லை, அப்பா வீட்டில்.
ஆனால் பார்க்கணும்னு ஆசையாக இருந்ததா உங்களுக்கு?
ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு விஜய் ஃபேனா நீங்கள்? எப்போத்துலேருந்து விஜய் ஃபேன் நீங்க?
அது கில்லி மூவி பார்த்ததுலேருந்து விஜய் ஃபேன் தான்.
அப்பத்துலேருந்தே அந்த படம் பார்த்ததுலேருந்து?
ஆமாம், சன் டிவியில் எப்போ போட்டால் கூட ஃபஸ்ட்டு நான் தான் பார்ப்பேன். வீட்டில் எல்லாம் தூங்கிடுவாங்க, டிவி ஆன் பண்ணிட்டு பேய் மாதிரி உட்காந்து பார்த்துன்னு இருப்பேன்.
ஓகே. கில்லி படம்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஆமாம்,
சரி, விஜய் இது எந்த டைலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவர் பேசின டைலாக் மட்டும் தான் இருக்கும், எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
எதனா ஒரு டைலாக் உங்களுக்கு பர்டிகுலரா?
அது இப்போதைக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் பிடிக்கும் எல்லாமே.
கில்லி படத்துல ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடான்னு அந்த டைலாக்கா?
ஆமாம், First scene.
Okay okay, thanks bro. இது வரைக்கும் நிறைய படம் பார்த்துருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு படத்தில் அந்த ஹீரோவுக்கு பதிலாக நம்ம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
விஜய் படம் ப்ரோ. விஜய் கில்லி படம் இப்போ வந்து ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆச்சே. அதாவது 20 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இது வந்துச்சுல்ல, அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருக்கும்.
ஆமாம். என்ன காரணம்? கபடி பிளேயராக இருப்பார் அதனாலயா?
ஐயோ கபடியே விடுங்க ப்ரோ. அந்த இதில் அது என்ன ஹீரோ, அந்த ஹீரோயினி பேர் என்ன ப்ரோ?
த்ரிஷா.
த்ரிஷா. த்ரிஷாக்காக தான் ப்ரோ.
அதனால விஜய் கேரக்டர்ல நம்ம இருந்திருக்கலாம் யோசிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுல பிரகாஷ் ராஜ் கூட சண்டைலாம் போடுவாரு, அதெல்லாம்?
ஃபஸ்ட்டு ஐயோ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரகாஷ்ராஜ் வந்து உள்ள சீனுக்குள்ளே வந்தாலே ஐயையோ இவர் ஏன்டா வராருன்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இவர் வரணும் வரணும்னு அவர் வந்தால் தான் கை தட்டணும் போல தோணுது. அந்த மாதிரி இருக்கார் அவர்.
ஓகே.
அவர்கிட்ட இருந்து அந்த த்ரிஷான்ற ஒரு பழத்தை பிடுங்கிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மாசு.
ஓ, அது அந்த வில்லன் கிட்ட இருந்து காப்பாத்தி போறதுனால அந்த ஒரு கேரக்டர்ல நம்ம இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம் கண்டிப்பாக.
எந்த ஒரு பாட்டு வந்து அதில் பிடிக்கும் உங்களுக்கு?
அந்த இது மேலே அவுட் ஹவுஸ் மேலே பாட்டு டான்ஸ் ஆடுவாங்க தெரியுங்களா?
ஆ ஆமா.
அந்த டான்ஸு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு.
இப்போ கில்லி ரீ ரிலீஸ் போய் தேட்டரில் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக பார்த்தோம் ப்ரோ.
எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
நான் இவன் தூங்கிட்டேன், அவனால எதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறானே தெரில. வந்ததுக்கு வந்து படுத்து தூங்குறான்.
ஆனால் தேட்டரில் செமையாக வைப் பண்ணீங்களா?
ஐயோ அது கத்தி கத்தி தொண்டை வாய்ஸ் எப்படி இருந்துன்னு தெரியுதுங்களா? வாய்ஸ் எப்படி இருக்குன்னு.
ஆ
ஒரு 3 நாள் தான் ஆகுது போயிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே.
அதோட வைப்பு தான் அது.
அதனால அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிருக்கீங்க. கில்லி விஜய் கேரக்டர்ல நம்ம வந்து தான் நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக அதெல்லாம் நிறையா நிறையா யோசிச்சிருக்கோம் ப்ரோ. அதுதான் அந்த த்ரிஷா இப்போ அப்போ இருந்ததுனால தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா விஜய் கூடயே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க.
ஓகே
இதே நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா நம்ம கூட அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க. என்ன நம்ம சின்ன குட்டி சிறு நட்சத்திரமாக இருந்திருப்போம், அவங்க இங்கே இருந்திருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே, அந்த ஒரு ஆசை இருந்திருக்கு.
கண்டிப்பாக.
ப்ரோ, நீங்கள் இது வரைக்கும் நிறைய படம்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, என்னென்ன நிறைய படம் விரும்பி பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு படம் பார்க்குறப்ப அந்த ஹீரோவுக்கு பதிலாக நம்ம இருந்திருக்கலாமே, நம்ம இருந்திருந்தா இந்த இடத்துல என்ன ஆகிருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா?
நான் நினச்சிருக்கேண்ணா.
என்ன படம்?
3ண்ணா.
தனுஷ் நடித்த படமா?
ஆமாண்ணா.
என்ன காரணம்?
அதில் ஸ்கூலில் வேறு லெவலில் இருக்குண்ணா.
ஓகே, அதனால அந்த ஒரு போர்ஷன் ரொம்ப பிடிக்குங்களா?
ஆமாண்ணா. நான் ஸ்கூல் படிக்கும்போது லவ் பண்ணேண்ணா. அதே சேம் லவ்ண்ணா, ஒரே மாதிரிண்ணா.
ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சு.
அது
ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சு.
இல்லைண்ணா, கண்டினியூ ஆயிடுச்சுண்ணா.
அது அது பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் வேணாம், அதனால இதை மட்டும் அதை கட் பண்ணிப்போம்.
அப்படிலாம் இல்லைண்ணா, 7 இயர்ஸாக அதே மாதிரி லவ்ண்ணா ஸ்கூலில் இருந்து.
ஓகே ஓகே ஓகே. அதனால அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு தோணுச்சுங்களா?
அதனால் அந்த படம் ரொம்ப பிடிக்குண்ணா. ஆமாண்ணா.
ஏன் வேற தனுஷ் கேரக்டர்ல நம்ம இருந்திருக்கலாம்னு யோசிச்சதுக்கு காரணம் என்ன?
அந்த லவ், அந்த படத்தில் அந்த லவ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கேரக்டரில் நம்ம நடிச்சிருந்தா இன்னும் நடிச்சிருக்கலாம், நம்ம லவ் நம்ம ஃபீல்லாம் இன்னும் இறக்கிருக்கலாம் அந்த படத்தில் அப்படின்னு.
அதனால அந்த கேரக்டர் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் அந்த படத்துல ஆனா படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்துட்டு வேற மாதிரி ஒரு கேரக்டர் ஆயிடுவாரு தனுஷ்.
இந்த அதாண்ணா லவ் ரொம்ப அடிஷன் ஆகி அவரோட அந்த லவ்வு, அந்த அவனோட கான்செப்டே பார்த்தீங்களா, அதை மறைச்சிருவாங்க. அந்த அவனுக்கு நோய் இருக்கிறதே அவங்க தானே தானே சூசைட் பண்ணி இறந்துருவாங்க.
அதாண்ணா லவ்.
அதனால அந்த லவ்ன்ற வார்த்தை ரொம்ப பிடிக்குங்களா உங்களுக்கு?
வார்த்தையே ரொம்ப பிடிக்குண்ணா. ஆமாண்ணா.
சரி, அந்த படத்தில் என்ன பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஐயோ டக்குன்னு கேட்டால் வர மாட்டேங்குது. ஐயோ என்ன பாட்டு?
ஃபேமஸான பாட்டு
அதாண்ணா வர மாட்டேங்குது டக்கு. இல்லைண்ணா அந்த அது இல்லைண்ணா. ஆஹா அந்த பெட்ரூமில் அவனும் அந்த லவ் பாடியும் பைக்கில் போகும்போது பண்ணுவாங்க பாட்டு.
இதயம் ஒரு
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குண்ணா.
இதயம் ஒரு கண்ணாடி ப்ரோ, அந்த மாதிரி பண்ணாதான் ப்ரோ ட்ரெண்ட் ஆக முடியும்.
ஏய் அது இல்லைடா.
நம்ம இதான் பண்ண.
சரி, ஓகே. இது வரைக்கும் நிறைய படம் பார்த்துருப்பீங்கல்ல, என்னென்ன படம் விரும்பி பார்த்துருக்கீங்க?
ஆமாங்க. அருந்ததி, படையப்பா, எந்திரன், அதுக்கடுத்து விஜய் படம் கொஞ்சம் பிடிக்கும்.
ஆ ஓகே. நீங்க ரஜினிகாந்த் படமா சொல்றதை பார்த்தா அவரோட ஃபேனா நீங்க?
ரஜினி ப்ளஸ் விஜய் 2 பேருமே பிடிக்கும்.
ஓகே, அவரோட நீங்க ரஜினிகாந்தோட ஃபேனு ப்ளஸ் விஜய் அவருடைய ஃபேனுன்றதுனால சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து அருணாச்சலம் படம் பார்த்துருக்கீங்கல்ல?
ரொம்ப பிடிக்கும். பார்த்துருக்கேன்.
அந்த படத்துல அவருக்கு வந்து 30 லட்ச ரூபா கொடுத்து 30 கோடி ரூபாய் கொடுத்து 30 நாள்ல செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட கொடுத்து ஒரு 30 நாள்ல செலவு பண்ண சொன்னா என்னென்னலாம் பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் வந்து பப்ளிக்குக்கு என்ன யார் யார் என்னென்ன நீடிங் இருக்கோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓகே.
அதுக்கடுத்து செகண்ட் வந்து எங்கெல்லாம் நிறைய மக்கள் வந்து இந்த பிளேசஸ் வந்து இது பண்ணுறாங்க இல்லைங்களா, டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் ட்ரீட் பண்ணலாம்.
ஆ ஓகே.
அதுக்கடுத்து அதான் ரொம்ப இப்போது யூடியூப் சேனல்லே இருக்கார் இல்லைங்களா, அந்த ஹெல்ப்பு பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதனா தேவைப்படுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு மீதி நம்மளும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ம் ஆமாம். 30 நாள்ன்றப்போ அவ்வளோ ஷார்ட் பீரியட்ல வேற ஏதாவது ஒரு பர்சனலாக எதனா ஒரு செலவு பண்ணுவீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
பர்சனலாக நான் யூஸ் பண்ணுறதுக்கு பர்சனலாக
உங்களுக்கு அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு செலவு பண்ணுவேன் அப்படின்னா ரஜினிகாந்த் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா?
இப்போதைக்கு எங்களுக்கு ட்ரெண்டிங்காக வீடு தான் எங்களுக்கு வேணும். ஸோ அதனால சொந்த வீடு வாங்கிப்போம்.
ஓகே
அப்புறம் பசங்களுக்கு ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணிப்போம், அவ்வளோதான்.
ஓகே, அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே, நீங்கள் இப்போ விஜய் வந்துட்டு விஜயோட ஃபேனுன்னு ஒரு பக்கம் இருக்குது. அவர் சினிமாவில் பார்த்துட்டீங்க, அவர் பொலிட்டிக்கலாக இப்போ வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு. உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
100% இருக்குங்க.
என்ன ரீசன்?
ஒரு சான்ஸு விஜய்க்கு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சான்ஸ்.
ஓகே, அதனால் விஜய் கண்டிப்பாக வந்துட்டு ஃபியூச்சர் ஒரு ஆக்டராக இது வரைக்கும் எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பாங்க, பொலிட்டிஷியனாக எல்லாருக்குமே பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்களா?
கண்டிப்பாக அவரும் அதுலேயே சக்ஸஸ் ஆவாருன்னு தோணுது.
ஓகே, அதனால் கண்டிப்பாக அவர் வந்துட்டு பிடிக்கும்.
கண்டிப்பாக. ஓகே.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.